வணக்கம் நண்பர்களே, நவதானியம் எப்படி பொரிக்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் வந்து இது எப்படி செய்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து பக்கத்தில் நின்றுக்கிட்டு அப்படியே சுட சுட நம்ம செஞ்சு வைக்கிறாங்களா அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். ஆனால் வந்து இதில் வந்து உப்பு காரம்லாம் இல்லை. எல்லா தானியமும் நம்மளுக்கு ரெடி ஆனதுக்கப்புறம் தான் உப்பு காரம் போடுவாங்க. இது வந்து மசாலான்னு பார்த்தீங்கன்னா உப்பு தான். உப்புனா கொஞ்சம் இந்து உப்புன்னு சொல்லுவாங்க, ப்ரௌன் கலரில் இருக்கும் அந்த உப்பு தான். அதை விட்டால் மிளகாய்த்தூள், இதுதான் மூணு தான் போடுவாங்க. பூண்டுலாம் விலை அதிகமாக இருக்கிறதுனால பூண்டு போட மாட்டாங்க. இவ்வளோ தான் வந்து இதுக்கு தேவையான மசாலா. சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் ஊரில் கடைங்களில் வந்து நவதானியம் பாக்கெட்லாம் விற்றுதுன்னா வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அதில் எல்லா தானிய வகைகளும் இருக்கும். அதுக்கு பேர் தான் நவதானியம். இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 10-15 வகையான தானியங்களை வந்து தண்ணியில் ஊற வச்சு அதை வந்து தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி எண்ணெயில் வந்து கொட்டுவாங்க. எண்ணெய் வந்து எப்படி கொதிக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொதிக்கிற எண்ணெய்க்குள்ளே போடுவாங்க. எண்ணெய் வந்து ரீஃபண்ட் ஆயிலில் போடுறதுனால எண்ணெய் வந்து அப்படியே நுர தள்ளிக்கிட்டு வருது. எப்படி நுர தள்ளிக்கிட்டு வருது பாருங்கள். பாம் ஆயிலில் தான் போடுவாங்க. பாம் ஆயில் வந்து விலை அதிகமாக இருக்கிறதுனால ரீஃபண்ட் ஆயிலில் போட்டுகிட்டு இருக்கிறாங்க. சாப்பிட்றதுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள் எப்படி நல்லா பொரிஞ்சு வந்து போச்சுங்க. பொரிஞ்சு வந்துடுச்சிங்களா? அப்படியே பக்கத்தில் இருந்து எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு நம்ம உக்காந்துட்டு இருக்க வேண்டியது தான். அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் வந்து வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். நான் வந்து எல்லா விதமான தானியமும் எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பேங்க. அது எல்லா தானியத்தையுமே ரெடி பண்ணிவிடுவாங்க. ரெடி பண்ணி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலவையாக பண்ணுவாங்க. கலவையாக பண்ண பார்த்து அந்த உப்பு மிளகாய்த்தூள் எல்லாத்தையும் போட்டு சேர்த்து சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா துவரைன்னுவாங்க. எல்லாமே தானியம்தான். உடம்புக்கு எல்லாமே சத்து தாங்க. இன்றைக்கி எல்லாமே தானிய வகைகள்லாம் நிறைய பேர் மறந்து போயிடுறாங்க. நான் வந்து கடைகளில் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு பாக்கெட் போட பார்த்து இந்த நவதானியங்கள்லாம் இருக்குதுங்கன்னு சொன்னாலே அந்த கடைக்காரங்க நவதானியமாக நவதானியம்லாம் சேல்ஸ் ஆகாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து நவதானியம்லாம் வந்து கடைங்களில் விற்கிறத வந்து வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம உடம்புக்கு அவ்வளோ சத்து தாங்க. இந்த சத்து இதுதான் சாப்பிட்ணும். நம்ம இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் வந்து நம்ம எதேதோ ஃபாஸ்ட்டு ஃபுட்டெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இந்தமாரி நவதானியங்கள்லாம் சாப்பிடுங்க, நம்மளுக்கு அவ்வளோ சத்து தாங்க. இன்றைக்கி வந்து எல்லா கடைங்கள்லேயுமே இந்த நவதானியம் பொரித்த பாக்கெட் போட்டு விற்கிறாங்க. 10 ரூபாய் 5 ரூபாய்க்கெலாம் நீங்கள் வாங்கி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஏன்னா இந்த உப்பு காரம்லாம் போட்டு மசாலாலாம் போட்டு இந்த கரம் மசாலாலாம் போடுவாங்க. இதில் கரம் மசாலாம் போட்டிங்கன்னா கொஞ்சம் வாசனையாகவும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆனால் வந்து உப்பு வந்து காரம்லாம் வந்துங்க நல்லா தூக்கலாக போட்டுங்க. அப்போ தான் வந்து இதோட டேஸ்ட்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு.
நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்றதுக்கு வந்துங்க அந்த அளவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மைசூர் டால்னு சொல்லுவாங்க. இது வந்து மிக்சரில் வந்து அதிகமாக கலப்பாங்க. இது வந்து தனியாகவும் இப்போ வந்து பாக்கெட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. 10 ரூபாய் 5 ரூபாய்க்கு தனியாகவே பாக்கெட் கிடைக்குதுங்க. இது சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு வந்து நல்லா பொரிஞ்சு வந்ததுன்னு வச்சுக்கலாம். சாப்பிட்றதுக்கு வந்து அந்த அளவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நானும் இதை வந்து எடுத்து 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 பக்கத்தில் நின்றுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டே தாங்க இருப்பேன். எல்லா விதமான ஸ்நாக்ஸும் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா வந்து சுட சுட செய்ய பார்த்து அது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. பார்த்தீங்களா, நுரை எப்படி அடிக்குது பாருங்க, பொங்கி வருது பாருங்க. இது வந்து ஃபுல்லாகவே ரீஃபண்ட் ஆயிலில் தயார் பண்ணுறதுனால அப்படியே பொங்கிக்கிட்டு வருது. இப்படி தான் வந்து எண்ணெய் வந்து கொதிக்க பார்த்து வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் பொங்கி வரும். அப்படியே நுரை அடிச்சுக்கிட்டு வரும். அதில் வந்து எப்படி பொரிஞ்சதுன்னு கூட கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ சீக்கிரம் அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க.